ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி பத்து நாட்களுக்கான தினப்பலனை மிதுன லக்னத்திற்கு இந்த பதிவில் செப்டம்பர் எட்டு முதல் செப்டம்பர் பதினேழு வரை பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் செப்டம்பர் எட்டு திங்கட்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். கும்பராசியில் சந்திரன் குருவனுடைய பூரட்டாதியில் போகும்போது குரு வந்து நம்ம லக்னத்திலேயே இருக்கார். அவரும் புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல் திட்டங்கள் இதையெல்லாம் வடிவமைத்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, அதே மாதிரி தகவல் தொடர்பு, யாரை எப்படி மீட் பண்ணுறது, எப்படி அணுகுமுறை கையாள்வது, ஒரு ப்ராஜெக்டை எப்படி பிளான் பண்ணுறது, இதெல்லாமே இன்றைக்கி சிந்தனை சார்ந்த செயல்களாக நடக்கும். சுப காரியங்களுக்கும் நல்ல நாளாக அமைகிறது. அதனால் வரன் பார்க்கறது மற்றும் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கைடன்ஸ் எடுத்துக்கிறது, வெளிநாட்டு தொடர்பு மற்றும் பிரியப்பட்டவர்களோடு சந்தோஷமாக இருப்பது, ஆன்மீக சம்பந்தப்பட்ட, குலதெய்வ சம்பந்தப்பட்ட, பூர்வீக சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபடுவது போன்ற வரவுக்கு நன்றாக இருக்கும். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். பத்தாம் இடத்துல சந்திரன் சனியோட சேர்க்கை பெறுகிறார். சனியும் உத்திரட்டாதி, சந்திரனும் உத்திரட்டாதி. இந்த சனியானவர் சனியினுடைய ஆதிக்கத்தை அதிகமாக பெறுவதனால கடினமான உழைப்புக்கு ஏற்ற நாளாக இருக்கும். ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு ஆர்டர் கிடைக்காதவங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். நல்ல நாளாகவும் நல்ல அங்கீகார நாளாகவும் நல்லபடியான கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய நாளாகவும் பொருள்கள் சேகரிப்புக்கும் நல்ல நாளாக இருக்கும். ஒரு வீடு, வாகனம் சார்ந்த சேகரிப்புக்கும் நன்றாக இருக்கும். செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம். முதல் நாள் செவ்வாய்க்கிழமையே க மாலை ஆறு மணி ஆறுக்கு தொடங்குகிறது. இந்த புதன்கிழமை அன்றைக்கு மாலை நாலு மணி ரெண்டு நிமிடத்திற்கு இந்த ரேவதி நட்சத்திரம் முடிவடைகிறது. இந்த புதனுடைய நட்சத்திரம் இன்றைக்கு பலன் தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறவர் மூன்றாம் இடத்துல சிம்ம ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். ஏற்கனவே சூரியனும் அங்கே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கேதுவும் அங்கே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. இந்த மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை பலனையும் நம்ம அனுபவிக்கிறோம். அதனால் சுக்கிரன் மற்றும் குருவினுடைய தொடர்புகள் இன்றைக்கு நன்றாக பேசப்படும். அப்போ இன்றைக்கும் நம்ம வந்து மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள், கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கமிஷன் வகையில் இருக்கவங்க மற்றும் ஐடி லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பான நாளாக இருக்கிறது. செப்டம்பர் பதினொன்று வியாழக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். அதாவது நம்ம முதல் நாளே புதன்கிழமையே மாலை நாலு மணி ரெண்டு நிமிடத்திற்கு தொடங்குகிற அஸ்வினி நட்சத்திரம் வியாழக்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தேழுக்கு முடிவடைகிறது. கேதுவனுடைய செயல்பாடு, கேது மூன்றாம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கும் நம்ம ஒரு இடமாற்றத்துக்கு சம்மந்தப்பட்டது, ரெக்கார்டு ஆவணங்கள் மெயின்டெனன்ஸ் சம்மந்தப்பட்டது, அக்ரிமெண்ட் போடுறது, சிறு சிறு பிரயாணங்கள், அதனால் கம்யூனிகேஷன் கமிஷன் வகை அனைத்து ஸ்மார்ட் ஒர்க்குக்கும் இன்றைக்கு நல்ல நாளாக அமைகிறது. இந்த அஸ்வினி முடிந்து பரணி நட்சத்திரம் என்பது மதியம் ஒன்று ஐம்பத்தேழுக்கு தொடங்கி மறுநாள் வெள்ளிக்கிழமை செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி நண்பகல் பதினொன்று ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. சுக்கிரனுடைய பலத்தை நன்றாக பெறலாம். ஏனென்றால் சுக்கிரன் வந்து கடகராசியில் புதனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கு நமக்கு பணவரவு சார்ந்த நன்மைகள், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், சொந்த தொழில் சார்ந்த நன்மைகளெல்லாம் கிடைக்கும். செப்டம்பர் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் காலையில் பத்து பத்துக்கு தொடங்குது. அதன் முன்னால் சூரியனுடைய நட்சத்திரம் சுக்கிரனை போலவே பலன் தந்திருக்கு. அதனால் ஆவணங்கள் சார்ந்து நம்மளுடைய மூளை உழைப்பு சார்ந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரம் முடிஞ்சு ரோகிணி நட்சத்திரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா தொழில் சார்ந்த நன்மைகள். பணம், ஒரு பணம் வந்தால் தான் நம்ம செலவு பண்ண முடியும். அதனால் அந்த செலவுகளுக்கு சுப செலவுகளாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த நாட்களில் சிறு பிரயாணங்கள் அல்லது வெகு தூர பிரயாணங்கள் அல்லது நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான செலவுகள் இப்படி நடக்கும். அதே போல் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு நாற்பதுக்கு மிருகசிரீஷ நட்சத்திரம். பன்னெண்டாம் இடத்துல ரெண்டு பாதம் ரிஷபராசியில் மிருகசிரீஷம் இருக்குது. நம்முடைய லக்னத்தில் ரெண்டு பாதம் இருக்குது. அதனால் இந்த பகல் நேரத்தில் நமக்கு பன்னெண்டில் தான் சந்திரன் இருப்பார். செவ்வாயை போல் செயல்படக்கூடிய நாள் இது. செவ்வாய் வந்து செ ஐந்தாம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சித்திரையில் இருக்கிறதுனால இன்றைக்கி உறவுகள் சார்ந்த மகிழ்ச்சி இருக்கும். கலைத்திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். வேலை வாய்ப்புக்கு அவ்வளவு சிறப்பில்லை.
செப்டம்பர் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை காலையில் ஏழு முப்பத்தொன்றுக்கு திருவாதிரை நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் சந்திரன் ராகுவாக செயல்படுகிறார். ராகு கும்பராசியில் குரு நட்சத்திரத்தில் புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு தொடர்பு, மேல் படிப்பு இது சார்ந்த நன்மைகள் கிடைக்கும். அந்த ராகுனுடைய அமைப்பு குருவாக செயல்படுகின்றதுனால நமக்கு அதனால் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதாவது உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு இந்த நாள் அவ்வளவு சிறப்பில்லை. கன்சல்டிங் செய்கிறவங்களுக்கும் கமிஷன் வகையில் இருக்கவங்களுக்கும் ஆன்மீக தொடர்பில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள். செப்டம்பர் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை புனர்பூச நட்சத்திரம் காலையில் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு தொடங்குகிறது. சந்திரன் புனர்பூசத்தில், அதுக்குண்டான அதிபதி குருவும் புனர்பூசத்தில் குரு சந்திர யோகமாக நடைபெறுகிறது. குரு குருவினுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால கலைகள் சார்ந்த நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு, சிறப்பான அமைப்பாக இருக்கும். மறுநாள் செப்டம்பர் பதினேழு புதன்கிழமை காலையில் ஆறு இருபத்தைந்து முதல் பூச நட்சத்திரம். நமக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகும்போது, பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சனி இன்னொரு சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது பணவரவுக்கும் தொழில் பலத்துக்கும் உத்தியோகத்துக்கும் அங்கீகாரம் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. யாருக்கெல்லாம் நமக்கு சனி திசை அமைகிறதோ அவங்களுக்கு இந்த யோக பலன்கள் நடைபெறும். அவங்க ஜாதகத்தில் சனி வந்து எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பு இல்லாமல் இருக்கணும். அதனால் இந்த பத்து நாட்களில் மெயினாக பார்க்க போனால் லக்னத்தில் இருக்கிற குரு, மூணாம் வீட்டில் இருக்கிற சூரியன் புதன் கேது, ரெண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் புதன், பத்தாம் இடத்துல இருக்கிற சனி, ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு, இது அனைத்துமே சாதகமான பலன் தரக்கூடியவை என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.